வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். மன்னார் நீதிமன்றத்திற்கு அருகே இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் நாடாளுமன்றத்தில் இன்று கருத்து தெரிவித்துள்ளார். முப்படையினதும் காவல்துறையினதும் மெத்தனத்தினால் தொடர்ச்சியாக பழிவாங்கும் வகையில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் பதிவாகி வருவதாக குறிப்பிட்டார். இதை பற்றி நாடாளுமன்றத்தில் தாம் பேசுவதால் தாமும் இலக்காக்கப்படலாம் எனவும் குறிப்பிட்டார். எனினும் இந்த பழிவாங்கும் தொடர் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும் என்பதனால் தாம் இது தொடர்பில் பேசுவதாக கூறினார். எனவே இந்த சம்பவம் மாத்திரமின்றி நாடு தழுவிய ரீதியில் இடம்பெறும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களை இல்லாது ஒழிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். கிளிநொச்சி மாவட்டத்தின் பல பகுதிகள் தொடர்ந்தும் வெள்ள நீரால் மூழ்கியுள்ளன. இரணமடு குளத்தின் வான்கதவுகள் மூன்றாவது முறையாகவும் திறக்கப்பட்டதன் காரணமாக கிளிநொச்சி மாவட்டத்தின் ஐயன் கோவிலடி, ஊரியான், பெரியகுளம், கண்டாவளை உள்ளிட்ட பகுதிகள் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளன. அதே நேரம் அந்த பகுதிகளில் உள்ள வயல் நிலங்கள் அழிவடைந்துள்ளன. அத்துடன் வட்டக்கச்சி பெரியகுளம் பகுதியிலிருந்து புளியம்பொக்கனை செல்லும் பிரதான வீதியில் வெள்ளம் குறுக்கறுத்து பாய்வதன் காரணமாக கனரக வாகனங்கள் மாத்திரமே அந்த வீதி ஊடாக பயணிக்க கூடியதாக உள்ளது. இதன் காரணமாக பாடசாலை மாணவர்கள் தமது கற்றல் செயல்பாட்டை மேற்கொள்வதில் பெரும் சிரமங்களை எதிர்நோக்குவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஏப்ரல் மாதம் தமிழ் சிங்கள புத்தாண்டின் போது நாட்டில் மற்றுமொரு அரிசி தட்டுப்பாடு ஏற்படுவதற்கான நிலைமை காணப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் இராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அரிசி இறக்குமதிக்கு வழங்கப்பட்ட தரவுகளில் பிழைகள் காணப்படுவதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். அந்த தரவுகளுக்கு அமையவே அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள அங்காடிகளில் கூட சிவப்பு அரிசி காணப்படவில்லை. ஆகவே இந்த விடயத்தை வேடிக்கையாக எடுத்துக்கொண்டு அரிசி தட்டுப்பாடு இல்லை என்று கூறுகிறீர்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் குறிப்பிட்டார். இந்த விடயம் தொடர்பில் உரிய முறையில் கண்டறிந்து உரிய நடவடிக்கைகளை முன்னெடுங்கள். இல்லையெனில் எதிர்காலத்தில் பாரிய அளவிலான நெருக்கடியை எதிர்கொள்ள வேண்டிய நிலை ஏற்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் இராசமாணிக்கம் சாணக்கியன் சுட்டிக்காட்டினார். இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தில் எந்த ஒரு வகையிலும் அரசியல் தலைவர்களுக்கு இடமில்லை என அதன் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் இராசமாணிக்கம் சாணக்கியன் முன்வைத்த விடயங்கள் குறித்து விளக்கம் அளிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்தார். இதேவேளை சீரற்ற வானிலை காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகளுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
காவல்துறை அதிகாரிகள் சிலர் பணியின் போது காவல்துறைக்கு அபகீர்த்தியை ஏற்படுத்தும் வகையில் செயல்பட்டமை தொடர்பில் வெளியான காணொளி குறித்து காவல்துறையின் விசேட விசாரணை பிரிவு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. காவல்துறைக்கு அபகீர்த்தி ஏற்படுத்தும் வகையிலான காணொளி ஒன்று தற்பொழுது சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வருகின்றது. குறித்த காணொளியில் காவல்துறை அதிகாரிகள் சிலர் உறங்குவது தொடர்பான காட்சிகள் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விடயம் தொடர்பில் பதில் காவல்துறை அதிபர் மிகுந்த அவதானம் செலுத்தியுள்ளதாக காவல்துறையின் பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியஸ்தர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். இதன்படி இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய அனைத்து அதிகாரிகளுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறையின் பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர் இராசமாணிக்கம் சாணக்கியனுக்கு எதிராக முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனசுரை சந்திரகாந்தன் தாக்கல் செய்த வழக்கு எதிர்வரும் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனசுரை சந்திரகாந்தன் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் மீது மான நஷ்டஈடு வழக்கு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டதாக எம் ஏ சுமந்திரன் கூறினார். வழக்கு தாக்கல் செய்த சிவனசுரை சந்திரகாந்தன் குறித்த தினத்தில் நீதிமன்றத்திற்கு வருகை தரவில்லை எனவும் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். எதிராளி வழக்கு தொடரப்பட்ட நீதிமன்றத்திற்கு உட்பட்ட பகுதியில் வசிப்பவர் இல்லை என ஆரம்ப ஆட்சேபனையை எழுப்பியுள்ளதாக சுமந்திரன் தெரிவித்தார். வழக்கு தொடரப்பட்டவர் விசாரணைக்கு வருகை தராதமையினால் அவர் எதிராளிக்கு ஐம்பதனாயிரம் ரூபாய் அபராதம் செலுத்த வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதாக எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். இந்த ஐம்பதனாயிரம் ரூபாய் செலுத்துவதற்கு அமைய முன் விசாரணையை எதிர்வரும் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிற்போட்டுள்ளதாகவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பாடத்திட்டங்கள், பரீட்சை முறைமை உள்ளிட்ட புதிய கல்வி சீர்திருத்தங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் செயல்படுத்தப்படும் என பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தெரிவித்தார். நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்ட பிரதமர் இந்த விடயம் தொடர்பில் கருத்து தெரிவித்தார். முந்தைய அரசாங்கத்தால் முன்வைக்கப்பட்ட கல்வி சீர்திருத்த திட்டங்களில் நேர்மறையான மாற்றங்களை செய்ய எதிர்பார்ப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். தற்போதுள்ள கல்வி முறைமை மாணவர் சமூகத்திற்கு மிகவும் பொருத்தமான வகையில் மாற்றுவதன் மூலம் கல்வி சீர்திருத்தங்கள் செயல்படுத்தப்படும் என்றும் பிரதமர் தெரிவித்தார். அழகியல், தகவல் தொழில்நுட்பம் மற்றும் கணக்கியல் போன்ற பாடங்களில் உள்ளடக்கத்தை மிகவும் பொருத்தமானதாக மாற்ற தாம் விரும்புவதாகவும் அந்த பாடத்திட்டங்களை ஒருபோதும் நீக்க எதிர்பார்க்கவில்லை என்றும் பிரதமர் கூறினார். கல்வியில் போட்டி தன்மையை குறைக்கும் நோக்கில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் கல்வி சீர்திருத்தங்கள் செயல்படுத்தப்பட உள்ளதாகவும் பரீட்சை முறைமை மற்றும் பாடத்திட்டத்தை திருத்தம் செய்வதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்தார்.
முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவை குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைக்கு அழைத்த விடயத்தை தாம் வரவேற்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். கிளீன் sri lanka திட்டத்தின் கீழ் அரசாங்கம் முன்னெடுத்து வரும் நல்ல விடயங்களுக்கு தாம் ஆதரவு வழங்குவதாகவும் செல்வம் அடைக்கலநாதன் கூறினார். நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே இந்த விடயங்கள் தொடர்பில் கருத்து தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதிகளின் வாசல் தலங்கள் தொடர்பில் அரசாங்கம் எடுத்திருக்கும் தீர்மானங்களையும் தாம் வரவேற்பதாக கூறினார். இவ்வாறான அரசாங்கத்தின் செயல்பாடுகள் தொடர்ந்தும் நடைபெற வேண்டும் எனவும் எதிர்வரும் தேர்தலுக்கான யுத்தியாக இந்த விடயங்கள் அமைந்துவிடக் கூடாது எனவும் அரசாங்கத்தை செல்வம் அடைக்கலநாதன் வலியுறுத்தியிருந்தார். தூய்மையான ஒரு திட்டத்தை முன்னெடுக்கும் அரசாங்கம் பலதரப்பட்ட விடயங்களில் கவனம் செலுத்தும் போது இத்திட்டத்தில் வெற்றியடைய முடியும் எனவும் சுட்டிக்காட்டினார். வடக்கு கிழக்கில் உள்ள மக்களின் காணிகளை முப்படையினர் அபகரித்துள்ளதாகவும் சபையில் சுட்டிக்காட்டினார். முப்படைகள் மக்களின் காணிகளை அபகரிக்கும் விடயத்தை ஒழிக்க வேண்டும் எனவும் இவ்வாறு அபகரிக்கப்பட்டுள்ள காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் எனவும் செல்வம் அடைக்கலநாதன் வலியுறுத்தினார். இவற்றை நடைமுறைப்படுத்தும் இடத்தே கிளீன் sri lanka எனும் திட்டம் மேலும் வளர்ச்சியடையும் எனவும் குறிப்பிட்டார். இந்த வருடத்தில் முதல் மூன்று வாரங்களில் மட்டும் நாட்டில் மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி முதல் மூன்று வாரங்களில் அதிக எண்ணிக்கையிலான நோயாளர்கள் மேல் மாகாணத்தில் கம்பக மாவட்டத்தில் பதிவாகியுள்ளதுடனும் அதன் எண்ணிக்கை ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறு என தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டில் இருபத்தி இரண்டு அதிக ஆபத்துள்ள டெங்கு சுகாதார அதிகாரி பிரிவுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடனும் இந்த ஆண்டில் டெங்கு நோயால் இரண்டு நோயாளிகள் இறந்துள்ளதாகவும் தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு மேலும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழ் பெருந்தோட்ட மக்களுக்கென இவ்வருடத்திற்குள் நாலாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது வீடுகள் நிர்ணயிக்கப்பட உள்ளதாக பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் தோட்ட மக்களுக்காக நிர்ணயிக்கப்பட்ட வீடுகள் தங்களது அரசியல் நட்பு வட்டத்தின் கீழ் பகிர்ந்தளிக்கப்பட்டது என அவர் சுட்டிக்காட்டினார். ஆகவே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழ் இப்புதிய வீடுகள் தோட்டப்புறங்களில் வாழும் உரிய பயனாளிகளுக்கு மாத்திரமே வழங்கப்படும் எனவும் அமைச்சர் தெரிவித்தார். மேலும் குடிசன புள்ளி விவர மதிப்பீடுகளுக்கு அமைய எண்பத்தி மூன்று தசம் எழுபத்தி ஐந்து வீதமானோர் இலங்கையில் சொந்த குடியிருப்புகளில் வாழ்ந்து வருவதோடும் அவற்றில் ஐந்து தசம் ஆறு வீதமானோர் தோட்ட பகுதியைச் சேர்ந்த மக்கள் எனவும் குறிப்பிட்டார். அதன் அடிப்படையில் தோட்டப்புறங்களில் வாழும் மக்களை வறுமையிலிருந்து மீட்டெடுத்து அவர்களுக்கான வீட்டு பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வினை பெற்றுக் கொடுப்பது அரசாங்கத்தின் கடமை என அவர் தெரிவித்தார். மேலும் பத்தாயிரம் இந்திய உதவி திட்டத்தின் கீழ் ஆயிரத்தி முன்னூறு வீடுகள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முடிவுக்குள் நாலாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது வீடுகளும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் மேலும் நாலாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது வீடுகளும் நிர்ணயிக்கப்பட்டு பெருந்தோட்ட பகுதிகளில் வாழும் மக்களுக்கு அவ்வீடுகள் பகிர்ந்தளிக்கப்படும் எனவும் குறிப்பிட்டார்.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். டில்லி முன்னாள் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வழங்கிய பாதுகாப்பை பஞ்சாப் காவல்துறை நீக்கியுள்ளது. கெஜ்ரிவாலுக்கு பஞ்சாப் மாநில காவல்துறை வழங்கும் பாதுகாப்பை திரும்ப பெற உத்தரவிட வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் டில்லி காவல்துறை முறைப்பாடு அளித்திருந்தது. அதனைத் தொடர்ந்து கெஜ்ரிவாலுக்கு வழங்கி வரும் பாதுகாப்பை பஞ்சாப் மாநில காவல்துறை திரும்ப பெற்றுள்ளது. டில்லி மாநில சட்டமன்ற தேர்தல் எதிர்வரும் ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ளது. இதற்கான தேர்தல் பிரச்சாரத்தில் ஆம் ஆத்மி கட்சியின் தேசிய ஒருங்கிணைப்பாளரும் டில்லியின் முன்னாள் முதல்வருமான அரவிந்த் கெஜ்ரிவால் ஈடுபட்டு வரும் நிலையில் அவருக்கு பாதுகாப்பு வழங்கப்பட்டு வந்தமை குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானுடன் மீண்டும் வர்த்தகத்தை தொடர்வது குறித்து எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் நடத்தவில்லை என இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் தெரிவித்தார். அமெரிக்காவிற்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஜெய்சங்கர் செய்தியாளர் சந்திப்பு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்தார். கடந்த ஆண்டுக்கு பிறகு பாகிஸ்தானுடன் வர்த்தகம் குறித்து எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தப்படவில்லை. இந்தியா பாகிஸ்தானுடனான வர்த்தகத்தை ஒருபோதும் நிறுத்தவில்லை. மேலும் இது தொடர்பான முடிவு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் பாகிஸ்தான் அரசாங்கத்தால் எடுக்கப்பட்டது என தெரிவித்தார். ஆரம்பத்தில் இருந்தே இந்தியா மிகவும் விருப்பமான நாடு என்ற அந்தஸ்தை பெற வேண்டும் என்பது ஆர்வமாக இருந்தது எனவும், பாகிஸ்தானுக்கு இந்தியா அந்த அந்தஸ்தை வழங்கிய போதிலும் பாகிஸ்தான் இந்தியாவிற்கு அதே அந்தஸ்தை வழங்கவில்லை என்றும் ஜெய்சங்கர் தெரிவித்தார் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.